எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வியாழக்கிழமை வைகாசி மாதம் இருபத்தைந்தாம் தேதி சித்தயோகம் கூடிய நாளாகும். மாலை ஐந்து இருபத்தி மூணு மணி வரை சதுர்த்தசியும் பின் பௌர்ணமியும். அனுச நட்சத்திரம் இரவு மூணு பதினைந்து மணி வரையிலும் பின் கேட்டை நட்சத்திரம். வைகாசி மாதம் பௌர்ணமி அன்றுதான் சூரனை அழிக்க முருகன் அவதரித்த நாளாகும். நலிவடைந்தோரையும் எதிரி, கடன், நோய் என பல இன்னல்களிலிருந்து அவதியுறுவோரை காக்கவும் தீமைகளை அழிக்கவும் முருகன் அவதரித்த நாளாகும் இன்று. இந்நாளில் சூரியன் ரிஷபத்தில் செவ்வாய் கிரகத்தின் மிருகசீரட நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். இக்காலத்தில் ஏற்படும் தீமைகளையும் கெடுதல்களையும் விளக்க முருகனை வழிபட்டும் கோயிலை சுற்றி வருந்தும் முருகன் வீட்டிற்கும் மலைகளை மலை வலைத்தளங்களுக்கு சென்று வருவதும் கந்த சஷ்டி கவசம் அகங்கார ஸ்தோத்திரம் படித்தும் கேட்டும் இருந்தால் தீமைகளும் கெடுதல்களும் இன்று விலகும். புதிய வீடியோக்களை உடனே பெற கீழே உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். இன்றைய ராசி பலன்கள். மேசம், பிள்ளைகளுக்காக வேலை தொழில் முயற்சி இன்று இருக்கும். அதற்கான சந்திப்பும் பேச்சிலும் ஈடுபடுவீர்கள். எதிர்பாராத வருமானம், கடன் போன்றவை இன்று இருக்கும். அரசாங்கம் அரசு வழிகளில் பிரச்சனைகளும் சந்திப்புகளும் இன்று நிகழும். பேச்சில் கவனமும் எச்சரிக்கையும் இல்லாவிட்டால் இழப்புதான் ஏற்படும். பிள்ளைகளால் செலவு கூட உண்டாகும். சிலருக்கு வயிறு உபாதைகளும் மூட்டு வலியும் வரும். சிவன் சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். ரிஷபம், தாயார் மூலம் பணவரவும் வேலையும் அமையக்கூடிய சூழல் இன்று ஒரு சிலருக்கு ஏற்படும். நண்பர்களும் உதவி புரிவார்கள். வீடு வாகன தொழில் அமைய நண்பர்கள், கணவன் மனைவி உதவியும் ஆதரவும் இருக்கும். உறவினர்கள், தம்பி தங்கை உதவியும் இன்று சிலருக்கு உண்டாகும். பண தேவைகள் இன்று அலுவலக நண்பர்கள், உறவினர்கள், தம்பி தங்கைகள் மூலம் உதவி உண்டாகும். கணவன் மனைவிக்கு செலவும் இன்று இருக்கும். வாக்குவாதத்தை தவிர்க்கவும். அம்பாள் சிவன் சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். மிதுனம், செலவு இன்று கடன் திரும்ப செலுத்தவோ உடல்நலக் கோளாறுக்காகவோ இன்று ஏற்படும். சிலரது தந்தைக்கு உடல்நலக் கோளாறு உண்டாகும். போனில் பேசும்போது கவனமாகவும் பொறுமையாகவும் பேசவும், கோபத்தை தவிர்க்கவும், தம்பி தங்கை உறவினர்களுடன் விட்டு கொடுத்து பேச வேண்டும். வெளியூர் உள்ள உறவினர்களால் செலவு உண்டாகும். கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். இடுப்பு வயிறு உபாதைகள் சிலருக்கு வரும். அம்பாள் சிவன் சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கடகம், கணவன் மனைவி பிள்ளைகளுடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தேவையில்லாத பிரச்சனை வரும். பேச்சில் கோபத்தை தவிர்க்கவும், நண்பர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்த்தால் பணவரவு உண்டாகும். இல்லை என்றால் செலவுதான் ஏற்படும். செய்தொழில் சிலருக்கு இன்று சுணக்கம் உண்டாகும். வயிறு உபாதைகள் சிலருக்கு ஏற்படும். பிள்ளைகளுக்கு கூட உடல்நலக் கோளாறு ஏற்பட வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த பதவி உயர்வு தள்ளி போகும். மேலும் இது பற்றி யாரிடமும் தேவையில்லாமல் பேச வேண்டாம். பேசினால் பின்னர் வரக்கூடியதும் தடைபடும். அம்பாள் சிவன் சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். சிம்மம், வீடு வாகன கடன் பெற்றவர்கள் திரும்ப செலுத்த வேண்டி வரும். நெருக்கடியும் சிலருக்கு ஏற்படும். வீடு வாகன செலவு இன்று இருக்கும். சிலர் வீட்டில் பராமரிப்பு பணிகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். தாயார் உடல்நலத்தில் அக்கறை கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்கு கூட உடல்நல பாதிப்பு ஏற்படலாம்.
கடன், நோய் பிரச்சனை இன்று கவலையை கொடுக்கும். வீடு வாகனம் மாற்ற சிலருக்கு எண்ணம் உண்டாகும். நண்பர்களுடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். வேலையில் சிறு சிறு பிரச்சனைகளும் புதிய வேலைவாய்ப்பு உருவாகக்கூடிய சூழலும் சிலருக்கு ஏற்படும். வேலை மாற்றம் ஜூன் பதினைந்துக்கு பிறகு செய்ய வேண்டும். அம்பாள், சிவன், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கன்னி, அண்ணன் அக்காவிடம் தொடர்பும் போன் பேச்சும் பயணத்தையும் வேலை பளுவையும் உண்டாக்கும். செலவு கூட ஏற்படும். தந்தையுடன் கருத்து வேறுபாட்டை தவிர்க்கவும். சிலரது தந்தை தாயாருக்கு உடல் சுகவீனம் உண்டாகும். எனவே அவர்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டி வரும். வயிறு உபாதைகளும் மனக்கவலையும் இன்று இருக்கும். எனவே தெய்வ வழிபாடும் ஸ்லோகங்களையும் கேட்டால் நன்மை நன்மை அளிக்கும். உணவில் அக்கறையும் கட்டுப்பாடும் அவசியம். சிறிது சிலரது போன் ஹேங்காகவோ அல்லது கீழே விழுந்து உடையவோ வாய்ப்பு உள்ளதால் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அம்பாள், சிவன், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். துலாம், வேலை தொழிலுக்கான பேச்சும் சந்திப்பும் இருக்கும். ஆனால் பேச்சில் கடுமையும் கோபமும் தவிர்த்து பொறுமையுடன் விட்டு கொடுத்து சென்றால் நன்மை உண்டாகும். இல்லையெனில் தேவையில்லாத பேச்சால் பிரச்சனை உருவாகும். உறவினர்கள் தம்பி தங்கை சந்திப்பும் மாமனார் தொடர்பும் இன்று சிக்கல்களும் சங்கடத்தையும் கொடுக்கும். வீடு வாகனம் வாங்க அல்லது மாற்ற ஆலோசனை வீட்டில் இருக்கும். பிள்ளைகளுடன் கடுமை காட்ட வேண்டாம். இன்று வரவுக்கு மேல் செலவும் இருக்கும். அம்பாள், சிவன், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நன்மை தரும். விருச்சிகம், தாயும் தந்தையும் உங்களை பற்றிய கவலையும் அக்கறையும் கொள்வார்கள். நீங்களும் அவர்களுடைய உடல்நலத்தை பற்றிய எண்ணமும் கவலையும் இருக்கும். வெளிநாடு வெளிநாட்டிலிருந்து சிலருக்கு பணவரவு உண்டாகும். அரசு வழிகளில் சிலருக்கு வருமானம் கிடைக்கும். நண்பர்களுடைய உதவியால் சகாயம் கூட ஏற்படும். சிலருக்கு வீடு வாகனம் வாங்க தந்தையுடன் உதவியை நாடுவீர்கள். அவர்களுடன் பொறுமையாகவும் அன்பாகவும் கேட்டால் நன்மை உண்டாகும். அம்பாள், சக்கரத்தாழ்வார், சிவன் வழிபாடு இன்று நலம் தரும். தனுசு, வேலை தொழில் சம்பந்தமான பயணமும் பேச்சும் இன்று இருக்கும். பேச்சில் பொறுமையும் கடுமையில்லாமல் இருந்தால் வெற்றி உண்டாகும். கடன் பெற முயற்சி இன்று ஏற்படும். சிலர் தடைகளுக்கு பின் கிடைக்கும். எதிர்பார் எதிர்பாராத வருமானம் சிலருக்கு உண்டாகும். அரசு வழி தொடர்புகளும் வேலைகளும் முடிக்க முற்படுவீர்கள். கடன் பிரச்சனை கொஞ்சம் வாட்டும். போன் தகவல்கள் சிரமத்தையும் தொடர்பையும் உண்டாக்கும். அம்பாள், விநாயகர், சிவன், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். நண்பர்கள் மூலம் செய்தொழில் தொடங்கவும் உதவியும் நாடுவீர்கள். சிலர் அவர்களுடன் சேர்ந்து பணிபுரிவீர்கள். சிலர் கணவன் மனைவியுடன் சேர்ந்து முயற்சி கூட செய்வீர்கள். கணவன் மனைவிகளுக்கிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நண்பர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்த்து பேச்சில் கவனமாக வார்த்தைகளை உபயோகப்படுத்தினால் நன்மை உண்டாகும். பிள்ளைகளின் உடல்நலத்தில் கவனம் கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்காக செலவு கூட இன்று செய்ய நேரிடும். வயிறு உபாதைகளை உபாதைகள் இன்று உங்களை வாட்டும். அம்பாள், சிவன், சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கும்பம், வேலைக்கான முயற்சி இன்று ஏற்படும். நண்பர்களின் உதவியால் சாதகமான சூழல் உருவாகும். எனவே நண்பர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் நன்மையாகவே முடியும். கவ கணவன் மனைவிக்கிடையே வேலை தொழில் சம்பந்தமான பிரச்சனை வீட்டில் உருவாக வாய்ப்புள்ளதால் பொறுமையாகவும் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இன்று நன்மையே இருக்கும். அலுவலக நண்பர்களின் உதவியும் அவர்களுடன் கடுமையும் காட்டுவார்கள். வேலையில் சிக்கலும் பளுவும் கூட இன்று இருக்கும். மூட்டு வலி சிலருக்கு வரும். தொழில் புரிவோர் கடன் பெற முயற்சியும் பெற்ற கடனுக்கு நெருக்கடியும் ஏற்படும். அம்பாள், சிவன், சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும்.
மீனம், உறவினர்கள் தம்பி தங்கைகளுக்காக கடன் பெற்று செலவு செய்ய வேண்டி வரும். சிலருக்கு விரய செலவு கூட ஏற்படும். எதிர்பாராத தனவரவும் போட்டி பந்தயங்களில் வெற்றியும் இன்று இருக்கும். போன் பேச்சு, தொழில் வேலையில் சிக்கல்களும் வேலைப்பளுவும் கூட செய்யும். தந்தைகளுக்கு தந்தைகளுடன் சிலர் கருத்து வேறுபாடு ஏற்படும். போன், லேப்டாப் ஹேங் ஆகும் அல்லது கீழே விழுந்து உடைய வாய்ப்புள்ளதால் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். சிலருக்கு இன்டர்நெட் சரியாக இன்று வேலை செய்யாது. உறவினர்களுடன் சிலருக்கு பகை உண்டாகலாம். எனவே அவர்களுடன் கவனமாக பேசவும். அம்பாள், சிவன், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும்.